இப்பதான் அங்க இருக்கிறவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்களா, அவசரப்பட்டு இந்த ஆளை நம்ம உள்ள விட்டுட்டோமோ, நமக்கு உதவியா இருப்பான்னு பார்த்தா நமக்கு பெரிய தலைவலியா இருப்பாப்புல போலயே. sengottaiyan ரெண்டு சதுக்குறாப்புலையே அப்படியே. அதான் அண்ணன் என்ன நினைச்சாப்புல, தலைவர் என்ன நினைச்சாப்புல, அண்ணனை பக்கத்துல வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸை நம்ம ஒரு பிதுக்கு பிதுக்கி எடுத்து அத்தனை பேரையும் ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு வாழும் எம்ஜிஆர் கனவு கண்டுகிட்டு இருந்திருக்காப்புல. அந்த வாழும் எம்ஜிஆரோட கனவுல sengottaiyan அண்ணன் இந்த செந்தில் அண்ணன் எப்படி கவுண்டமணி அண்ணன்கிட்ட இது எப்படி எரியும் அப்படின்ற மாதிரி நீ எல்லாம் சிஎம் ஆயின்ற ரேஞ்சுக்கு தான் அண்ணனோட அந்த பெர்ஃபார்மன்ஸு அங்கனக்குள்ள இருக்குதான். இப்போ sengottaiyan அண்ணன் என்ன பிளான் பண்ணியிருக்காப்புல, உண்மையிலே அங்கே நடக்கிறது என்ன அப்படின்னா, தவெகவை முழுசா கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு விஜய்க்கு ரெஸ்ட் கொடுக்கலாம். ஆமாம்மா, 60 வருஷமா கட்சியை நடத்தி களைச்சு போயிட்டார் இல்லையா, அவருக்கு ரெஸ்ட் ரொம்ப அவசியம்தான். ஆக்சுவலி அவரோட ஆக்டிவிட்டி, sengottaiyan அண்ணனோட ஆக்டிவிட்டி அங்கே ஆல்ரெடி இருக்கிற ஐயனார்களுக்கு பிடிக்கலையா. காவல் தெய்வமா இருந்த அண்ணனை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாலும் இத்தனை நாளா அந்த காவல் தெய்வங்களுக்கு இவரோட அந்த இது வந்து பிடிக்கலையா. பட் உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டி அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவெகல சென்ட்ரலில் சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு பவரை முழுக்க கண்ட்ரோலை எடுத்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை ஆயத்தமாகிட்டு இருக்காளா. அதுக்கு தான் இந்த ஆள் சேர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு. பார்த்துருவோப்பா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. இங்கெல்லாம் வாங்கினது பத்தாதுன்னு புதுச்சேரியில் போயிட்டு பயங்கரமாக வாங்கிட்டு வந்திருக்காப்புல நம்ம தவெக தலைவர். அங்கே இருக்கிறவங்கள அவங்க வெறும் நல்லா கேட்டாங்க, புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், அங்கே பெருசாக போட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்கிற மாதிரி பெரிய சிக்கலும் கிடையாது. அங்கே போட்டி போகிறது ரொம்ப சுலபம், அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்பேற்பட்ட இடத்துல போயிட்டு நான் உள்ளே போயிட்டு ஒரு அரசியல் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அங்கே உள்ளே போயிட்டு அசிங்கப்பட்டு வெளியில் வந்திருக்காப்புல. அங்கே இருக்கிறவங்கள பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிறதுக்கு எதுக்குங்க இவ்வளோ தூரத்துக்கு வரணும், இது அங்கே இருந்தால் படிச்சிருந்தா நாங்கள் பார்த்துருக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரியே பாண்டிச்சேரியில் அந்த டாக்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு வைக்கல. அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு வந்தது. அடுத்த நாள் நம்ம வந்து உடனடியாக வந்து ஒரு அரசியலில் பெரிய பரபரப்பு உண்டாக்கணும். நம்ம வந்து ஒரு மாநாடு மாதிரி வேண்டாம், அது கொஞ்சம் இப்போ பெரிய ஹெவி பட்ஜெட்டாக இருக்குது. மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒன்று போட்டால் என்ன, தேர்தலில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், யாரை கேட்டு இந்த மாவட்ட யார் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக தலைவர் தான் யோசனை சொல்லியிருப்பார். நான் கூப்பிட்டுங்க, அவங்களோட திட்டங்கள் என்ன, மாவட்டத்தோட கள நிலவரம் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும், தயார் பண்ணிக்கணும். போர் வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துவாங்க இல்லை, அதாவது இந்த இதில் 23ஆம் புலிகேசியில் அழகாக வந்து சொல்லுவாங்க, நான் சீரும் சிங்கங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து அந்த உற்சாக இதையெல்லாம் போட்டு பசங்களை ரெடி பண்ணுவோம். பசங்க கொஞ்சம் நம்ம புதுச்சேரியில் போயிட்டு வந்ததுலேருந்து பசங்க கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு பூஸ்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கிளப்பி விட்டுருக்கணும். கடைசியில் பார்த்தா ஆள் அவங்களுக்குள்ள வரலையா. அதாவது தலைவர் இல்லாத ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம். மாவட்ட செயலாளர் கூட்டம்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான கூட்டம் தெரியுமா? அதாவது உண்மையில அந்த மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்களை மாவட்ட செயலாளர்லேருந்து தான் வாங்கிக்கலாம். எதை திருத்திக்கணும், எங்கே எது வீக்காக இருக்குது, எங்கே எதை ஆட் பண்ணணும், எங்கே நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், கள நிலவரம் என்ன, மக்கள்கிட்ட நம்ம செல்வாக்கு என்ன, அதுக்கப்புறம் நம்மளால் வந்து இப்போ ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து யார் யார் வேட்பாளர், இது எல்லாமே வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒவ்வொருத்தவங்களும் பேசுவாங்க. ஒரு மாவட்ட, அதாவது அன்னை மாநாடே வந்து 12 நிமிஷத்தில் முடிக்கிற மனுஷன் தலைவர் தான் சொல்கிறேன். அவரை மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு வச்சு ஒரு 150 மாவட்ட செயலாளருக்கான மாவட்ட செயலாளர் ஒரு ஆளுக்கு 5 நிமிஷம் பேசினாலும் 500 750 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆஃப் டே போயிருந்தீங்களே. 12 மணி நேரம் அங்கனுக்குள்ள மனுஷனால உட்காந்துருக்க முடியுமா? யோசிச்சு உட்கார்ந்தே இருக்கட்டும், ஏசி கூட தான் போட்டிருக்கணும், ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசணும், அவன் பேசுறதை கேட்கணும், அவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், அவங்ககிட்ட நாம 4 கேள்வி கேட்கணும், இதெல்லாம் நிறைய இருக்கு. அட்லீஸ்ட் அதெல்லாம் கூட வந்து பரவாயில்ல, பக்கத்துல இருக்கவனை பார்த்து ஏதாவது கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கலாம். ஆனா அவன் கேட்கிற கேள்விக்கு நாம சும்மாவே உட்காந்துருந்து அவனுக்கு சந்தேகம் வந்துடாது, என்னடா அது எந்த கேள்வி கேட்டாலும் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் உட்காந்துருக்காப்புல, அந்த இதெல்லாம் வரும் இல்லையா? ஒருவேளை எதுக்கு வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு பயப்படலாம், ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கு பயப்படலாம், மாவட்ட செயலாளர்கள் சந்திக்கிறதுல என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? இல்லை இதை ஒரு கட்சின்னு நம்பி பின்னாடி கதறி ஆட்சியை வேற பிடிக்கின்றாங்க சார். எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலே நீங்க ஒரு ஆச்சரியக்குறிதான், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. பயங்கரமான, அதாவது பதிலே இல்லாத, பதிலே சொல்ல முடியாத ஒரு ஆச்சரியக்குறி நீங்க தான் வைங்கல. ஒரு ஆச்சரியக்குறியா இருந்தா பரவாயில்ல, பூராமே ஆச்சரியக்குறியா இருந்தா எப்படி இருக்குது? அதுக்காகத்தான் sengottaiyan என்ன உள்ள கொண்டாந்து வந்து, அவர் கொண்டாந்து வந்த முக்கிய காரணமே நமக்கு கட்சியை நடத்த தெரியல, இந்த வண்டியை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவரா ஒரு ஆளை கொண்டு வா அப்படின்றது தான் sengottaiyan கொடுத்து. sengottaiyan அதுக்கு தயாராக தான் இருந்தாப்புல. ஆனால் அவரே இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்பார்த்துருக்க மாட்டார். என்ன அப்படின்னா, தலைவருக்கு அடுத்து நீங்க அப்படின்ற ஒரு பொசிஷன்ல தான் வச்சிருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாப்புல. ஆனா நீங்க தான் தலைவரே அப்படி நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த கட்சியை நடத்திருக்க அப்படின்னு மொத்தமா கையில கொடுத்துட்டு போவாங்கன்றத அவர் கனவுல கூட கண்டுக்க மாட்டாப்பா. உண்மையிலேயே. அதாவது மாலை போட்டோம்னா மலைக்கு போயே ஆகணும். மாலை போட்டுவிட்டு மலைக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிச்சான்னு அர்த்தம். இந்த கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ஹனிமூன் போயே ஆகணும். அதுக்கெல்லாம் ஆள் வச்சு அனுப்பிச்சு விடுவாங்க. யோசிச்சு பாரு. இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கு. கட்சியை டெவலப் பண்ணிட்டாரு, பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. இன்னும் சின்னமும் கூட வந்து அவர்கிட்ட தான் வந்து ஏதோ அதிசய சின்னம், ஆடி போயிறீங்க அசந்து போயிறீங்கன்னு எனக்கு அதுலேயே பெரிய டவுட் எல்லாம் இருக்குது.
ஏன்னா sengottaiyan என்ன சொன்னார், இதை வந்து விஜய் சொல்லலை, வேற யாரும் வெளியில சொல்லலை. sengottaiyan நாங்கள் கொண்டு வர போகிற அந்த கட்சியோட சின்னத்தை பார்த்து மொத்த தமிழ்நாடு தலைகீழாக தொங்க போகுதுன்னாப்புல. எனக்கு தெரிஞ்ச அநேகமா ரெட்டலை சின்னத்தை போட்டுருவாப்புல நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி அந்த பக்கம் இருக்கிற எல்லாருமே இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால நாங்கள் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி இல்லைவா சும்மா ரெட்டலை சின்னத்தை ஏன் கேட்கக்கூடாதுன்னா இருக்கு. ஏன்னா இப்போ அது வேற வந்து முடக்கத்தில் இருக்கு, சொல்ல முடியாது. எப்பயுமே நான் ரெட்டலை சின்னத்தில் நின்று பழகிட்டேன் சார், ராசியான சின்னம் தலைவர் சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே எம்ஜிஆர் பாணியிலேயே ட்ரை பண்ணிக்க, இதையும் எம்ஜிஆர் பாணியிலேயே ட்ரை பண்ணிக்கங்க. ஒரு இது ரெட்டலை சின்னத்தை வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தான் எம்ஜிஆர்னு எல்லாரும் நம்பிடுவாங்க சார், அதனால பண்ணுங்கன்னு கூட சொல்லலாம். வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இப்போ sengottaiyan தான் அந்த மீட்டிங்கை தலைமை, அதாவது ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற முறையில் வந்து தலைமை தாங்க. உண்மையிலே எல்லாருக்கும் நல்ல அரசியல், ஒரு 60 வருஷம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்றது தலைவர் தலைமையில் நடக்கிறது மாவட்ட செயலாளர் கூட்டம். ஏன்னா அதை போயிட்டு யாரும் தலைவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தலைவர் நேரடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ண பல விஷயம் சேரும், பல விஷயம் சேராது. என்ன சேரணும் என்ன சேரக்கூடாதுன்னு இடையில இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதை அப்செட் பண்ணக்கூடாது, அவங்க வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை கட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுல தலைவர்கள் ஆர்வமாக இருப்பாங்க. அதனால மாவட்ட செயலாளர் கூட்டத்தை எந்த ஒரு தலைவருமே புறக்கணிக்க மாட்டாங்க. அன்லஸ் அன்டில் அவங்களால முடியாத பட்சம், அவங்களால வந்து அதை அட்டன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, வெளிநாட்டிலேயோ இல்லை ஏதாச்சும் வியாதியிலையோ இல்லை ஏதாச்சும் உடல் கோளாறு காரணமாகவோ வர முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் அது நடக்கும். கூடுமான வரைக்கும் அதுவும் நடக்காதுன்னு வைங்களேன். குறைஞ்சபட்சம் ஒரு ஜூம் கால்லையாவது வந்து உட்கார்ந்து இருந்துட்டு போயிருக்கலாம். அதான் ஐயா உங்களால் அவ்வளவு நேரம் அங்கே உட்கார முடியாது. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. மாவட்ட செயலாளர் மீட்டிங்கே நம்மளால் வர முடியலையே, அதுக்கே நமக்கு வந்து உடம்பு வலிக்குது, அதுக்கே நம்மளால எதுக்கு பயப்படுறீங்க? உங்களை மீறி எவனாச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு கேள்வி அங்கனுக்குள்ள கேட்டுருவானா என்ன? இல்லை உங்களை அங்கனுக்குள்ள இல்லை மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்தால் மறுபடியும் எங்கே ஒரு சம்பவம் ஏதாச்சும் ஒன்று நம்மளை பார்க்கறதுக்கு மக்கள் கூடிடுவாங்களே. இப்படி எல்லா இடத்துலையும் மக்கள் நீங்கள் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிருங்களே. இல்லை எல்லாத்துக்கும் இதே பயமாக இருக்குது, இதே காரணத்தை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அதில் வேற என்னதான் இருக்குது? அவங்கள சந்திக்கிறது, அது அவங்கள சந்திக்கிறதுல அவருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்றது தான் அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம மாவட்டம் இது ஒன்றும் ரசிகர் மன்ற கூட்டம் இல்லையே, ரசிகர் மன்ற தலைவர் போயிட்டு உட்கார்ந்து நடத்துறதுக்கு கட்சி கூட்டம் இல்லை, கட்சியோட ரசிகர் மன்றமா இருந்தாலே ரசிகர் மன்றத்தோட தலைவர் தானே வரணும்.
இதுல கட்சியோட தலைவர் உள்ள வராம அண்ணன் sengottaiyan வேற யாரையும் விஜயானா அந்த விஷயத்துல வேற யாரையும் நம்பல. இவரை ஜானை போய் பார்க்க சொல்லியோ, இல்லை பொதுச் செயலர் புசியை போய் பார்க்க சொல்லியோ, இல்லை நம்ம இவர் தேர்தல் பரப்புரை, ஏன்னா தேர்தல் சம்பந்தம் பார்த்தானே ஆதவையோ யாரையுமே அனுப்பாம sengottaiyan தலைமையில். அதுதான் இப்ப அங்கே சைடுல உட்கார்ந்துருவங்களுக்கு இடிக்குது. என்னடா நேத்தைக்கு உள்ளுக்குள்ள வந்த மனுஷன் அவர் தலை சீனியரு எல்லாம் ஓகே, ஆனா இத்தனை நாள் அந்த மரியாதையெல்லாம் நமக்கு தானே கிடைச்சது, அந்த கண்ட்ரோல்லாம் நம்ம கையில தானே இருந்தது. இப்ப திடீர்னு இவர் கையில கொண்டு போய் கொடுக்குறாரு. ஒருவேளை இவர் தலைவருக்கு அடுத்தபடியா வந்துருவாரோ, இல்லை இவரே தலைவரா மறுபடியும் வந்துருவாரோ? சார் நீங்க எதையுமே சொல்ல முடியாது, எல்லாத்தையும் நீ எடு, உனக்கு ப்ரமோஷனுக்கு மட்டும் நான் வரேன், உனக்கு எந்த இடத்துல மூஞ்சியை காட்டணும், நான் என்ன பேசணும், உனக்கு எங்கெல்லாம் வந்து என்னோட ஹெல்ப் தேவைப்படுது, தேவையில்லாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். அதுக்கு தானே உங்களை கூப்பிட்டு கொண்டாந்து உட்கார வச்சிருக்க. இந்த கம்பெனிக்கு சிஇஓன்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க இல்லை, கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் sengottaiyan வச்சிருக்காரு. sengottaiyan முழு பர்மிஷன் கிராண்டட், என்ன வேணாலும் பண்ணுங்க, எது வேணாலும் செய்யுங்க, நான் உங்களை எதுவும் கேட்க மாட்டேன். நீங்க என்ன எனக்கு எதிர்த்தாப்புலையே உட்காந்து பண்ண போறியா, என்னைய கொண்டு போய் தள்ளவா பண்ண போறியா, என் நல்லதுக்கு தானே பண்ணி ஒரு நம்பிக்கையில இருக்கலாம். ஆனால் நினைச்சு பாருங்களேன், அது நல்லதுக்காகவும் இருக்கலாம், கெட்டதுக்காகவும் இருக்கலாம். இல்லை அவர் செய்யற நல்லது அவருக்கு நல்லதா இருக்கு, ஆனா அவங்களுக்கு கட்சியில உள்ளவங்களுக்கு கட்சியை டெவலப் பண்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு சார். ஆனா கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கு இது எல்லாமே. பட் அவர் முழுசா நம்புறாரு இவர் இருக்கலான்ட்டு, சொல்ல முடியாது. பொதுச் செயலாளரை போட்டு தள்ளிட்டுனா கட்சியை விட்டு வெளியில அனுப்பிச்சுட்டு அந்த புதுச்சேரியை பார்த்துக்க, நம்ம பார்டர்லயே சிவகாமி ஒரு கோடை போறி அப்படின்ற மாதிரி பார்டர்லேயே நின்றுக்குவோம். நாங்கள் இங்கே உட்காந்து இவர் எங்களை நல்லா பார்த்துக்கிட்ட, நீ அங்கே உட்காந்து கட்சியை டெவலப் பண்ணி அங்கே நல்லா நீ பார்த்துக்க, அங்கே நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. ஒருவேளை அப்படியும் கூட இருக்கலாம். பட் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியலை. ஆனால் யோசிச்சு பார்க்குறப்ப தான் மேபி அதை இப்போ விஜயோட பிரச்சனையும் செங்கோட்டையனோட பிரச்சனையும் சந்திக்குமா ஒரு புள்ளி இல்லை. ஏன்னா விஜய் கொள்கை எதிரின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக பேசினாலும் எந்த இடத்துலையுமே வந்து அந்த எதிரி கொள்கை எதிரியை கொஞ்சலாத்தான் குத்துறாப்புலையே தவிர கோபமாக எங்கேயுமே குத்துறது கிடையாது. இப்போ sengottaiyan அண்ணனுமே அதே ஸ்டாண்டில் தான் இருக்கிறாப்புல. பட் ஆனால் அவருக்கு அவங்க மேலே கொஞ்சம் வெறுப்பும் கூட, ஏன் நம்ம வச்சு கழுத்து எடுத்துட்டீங்களடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காண்டு அவர்கிட்ட இருக்குது. பட் அதே நேரத்தில் இவங்களை அடிக்கிறதுக்கு, அதாவது அவர் யாரால வெளியில அனுப்பப்பட்டாரோ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அடிச்சு வெளியில துரத்தி விட்டாங்களோ அவங்கள பழி வாங்குறதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல ஒரு ஆள் தேவைப்படுது. அவங்க தான் அந்த இடத்துல இருந்து அவங்கள வச்சு மிதிக்கிறதுக்கு ஏற்கனவே மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எங்கே கொண்டு போய் அழுகிறதுன்னு தெரியாம வெளியில சொல்ல முடியாம பொதுக்குழுலே போட்டு உளறி தள்ளிட்டாப்புல சி.வி. சண்முகன்னு. எங்களை உறவாடி கெடுப்பவர்கள். உறவாடி கெடுக்கிறதுன்னா யாரு? ஐயா ஸ்டாலின் உறவாடி கெடுக்கிறாப்புலையா, இல்லை sengottaiyan உறவாடி கெடுக்கிறாப்புலையா, இல்லை வேற யாரு? பாமக அன்புமணி ஐயா உறவாடி கெடுக்கிறா, பாசக தான். வேற யாரு? நல்லது பண்றேன் நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காரியம் பண்றதுலயே குறியா இருக்கிறாங்க. அதுல வெறிய ஓப்பனாக சொல்லிட்டாப்புல. ஸோ ஆல்ரெடி அவனுக்குள்ள அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனையோட சேர்த்து மேற்கொண்டு, அதாவது பாஜகவோட எய்மும் அண்ணன் செங்கோட்டையனோட எய்மும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதிமுகவையும் எடப்பாடியும் ஒழிச்சிடணும். எடப்பாடியை ஒழிச்சிட்டு அதிமுக ஒழிஞ்சிடும். இப்போ அவங்களோட கணக்கு அதுதான். அதுக்கு இப்போ sengottaiyan கூட சேர்ந்துக்கிட்டு ஸ்ட்ராங் சப்போர்ட், அதாவது அவுட் சைடர்ல இருந்து வெளிநடப்பு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லை, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்ல உட்கார்ந்துருக்காப்ப. உள்ளேருந்து என்னால் ஆதரவு கொடுக்க முடியலை, அதனால நான் உங்களுக்கு வெளியில இந்த படையோட சேர்ந்து நான் உங்களுக்கு வந்து என்னுடைய சப்போர்ட்டை தர்றேன். அதுக்கான வேலையில கூட பார்க்கலாம். இதுலேருந்து யாருக்கு நல்லதோ இல்லையோ, sengottaiyan என்ன ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாப்புல. பட் இது வந்து எந்த இடத்துல வந்து யூட்டர்ன் அடிக்கும், எப்படி மாறும் அப்படின்றதெல்லாம் போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.